சோழ நாட்டின் காவிரி தென்கரையில் அமைந்த நூத்தி இருபத்தி ஏழு சிவாலயங்களில் இரண்டாம் தலமாக அமைந்த சிறப்பையும் கொண்ட தேவார பாடல்கள் பாடப்பட்ட இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் அறுபத்தி ஐந்தாம் பாடல் திருநாவுக்கரசரால் பாடப்பட்ட சிவாலயமாகவும், அகத்திய மாமுனிவர் அஷ்டமா சக்திகளை வெளிப்படுத்திய காவிரியின் குளிர்ந்த நீர் கரையில் மோதி மோதி குளிர்ச்சியான காற்று வீசியதால் குளிர்த்தன் அலை என்ற பெயர் மருவி குளித்தலை என்ற ஊரில் அமைந்துள்ள தட்சிண காசி என அழைக்கப்படும் Kadambavaneshwarar என்ற ஆலயத்திற்கு தான் மக்களே நம்ம இப்ப போக போறோம்.
ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் குளித்தலை பக்கத்தில் இருக்கக்கூடிய Kadambavaneshwarar அப்படின்ற ஒரு ஆலயத்தில் தான் நம்ம இருக்கிறோங்க.
கங்கை நதியோட தென்கரையில இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயம் வடக்கு நோக்கி இருக்கிறத போல இந்த Kadambavaneshwarar ஆலயமும் காவிரி நதியின் தென்கரையில இருந்து வடக்கு நோக்கி இருப்பதாலேயே தட்சிண காசின்னு இந்த திருத்தலத்தை சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டுல இருக்கிற காவிரி கரையில வடக்க பார்த்த மாதிரி இருக்கிற ஒரே கோயில் இந்த கோயில் மட்டும்தாங்க. இந்த கோயில்ல காலந்தொற்றே ஒரு வழக்கம் இருந்து வருதுங்க. அது என்னன்னா, பெண்கள் இந்த கோயில்ல வந்து வேண்டுதல் வச்சாங்கன்னா அதை இந்த Kadambavaneshwarar உடனடியா நிறைவேற்றுவார்னு ஒரு ஐதீகம் இருக்குதுங்க. பிரம்மஹத்தி தோஷத்தினை போக்க சப்த கன்னிகள் இந்த கோயில்ல வழிபாடு நடத்தியதாகவும், தூம்ரலோகன் அப்படிங்கிற அரக்கன் சப்த கன்னியர்களை துரத்தி வரும் பொழுது அவர்கள் இங்கிருந்த சிவனின் பின்னாடி ஒளிஞ்சுகிட்டதாகவும், அப்ப அந்த சிவன் சப்த கன்னியர்களை காக்க அந்த அரக்கனை அழித்ததாகவும், இதனாலதான் இந்த தலத்தில் இருக்கும் மூலவர் பெண்களின் வேண்டுதல்களை மற்றும் பெண்களுக்கு முன் நின்று காக்கும் கடவுளாக பார்க்கப்படுறாருங்க. சப்த கன்னிகளுக்கு பிரம்ம தோஷமா ஏன் வந்துச்சுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி பிரம்ம தோஷம்னா என்னன்னு பார்க்கலாம். படைக்கும் கடவுளான பிரம்மன் உருவாக்கிய உயிரினங்களை கொல்வதனால் வர பாவத்தையே பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்றாங்க. சப்த கன்னிகள் அப்படின்னா கிட்டத்தட்ட கடவுள்கள். அப்ப யாரை கொல்றாங்க, அவங்களுக்கு ஏன் பிரம்மஹத்தி தோஷம் வருதுன்னு இப்ப பாக்கலாங்க. அம்பாள் துர்க்கை அம்மன் வடிவில் தூம்ரலோகன் என்ற அரக்கனை அழிக்க போறாங்க. அவனுடைய ஒருவித வரத்தால் துர்க்கை அம்மனுக்கு பலம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வருதுங்க. அப்ப சப்த கன்னிகளையும் துர்க்கையின் உதவிக்கு கூப்பிடுறாங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து வர்றதை பார்த்த அந்த அரக்கன் வேகமா அங்கிருந்து ஓடுறாங்க. அப்ப அந்த கன்னிமார்கள் அந்த அரக்கனை துரத்திட்டு போய் பக்கத்துல இருக்கிற முனிவரை அரக்கன்னு நினைச்சு அவனை கொன்னுடுறாங்க. இதனாலேயே அந்த சப்த கன்னிகளுக்கு பிரம்மகத்தி தோஷம் வந்ததாகவும், அப்புறம் அந்த அரக்கன் இந்த சப்த கன்னிகளை துரத்தி வரும் பொழுது சிவன் இவங்களுக்கு முன்னாடி நின்னு அவங்களை காப்பாத்தியதாகவும் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோங்க. இந்த உலகத்துல இருக்கிற சிவாலயங்களிலேயே இல்லாத ஒரு சிறப்பு இந்த குளித்தலை Kadambavaneshwarar ஆலயத்துல இருக்குதுங்க. அது என்னன்னா, சிவன் இருக்கிற கருவறையிலேயே அவருக்கு பின்னாடி சப்த கன்னிகளும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற அந்த சப்த கன்னிகள்ல ஒருத்தங்க துர்க்கையா இருக்கிறதால துர்க்கை அம்மனுக்கு இங்க தனியா ஒரு சன்னதி இல்லைங்க. இங்க இருக்கிற சிவனை ஏன் Kadambavaneshwarar அப்படின்னு அழைக்கிறாங்கன்றத இப்ப நம்ம பார்க்கலாங்க. இந்த குளித்தலை பகுதியானது கடம்ப மரங்கள் அதிகமாக இருந்ததாகவும், சிவன் இந்த இடத்துல கடம்ப மரத்துலதான் வந்துட்டு முத முத காட்சி அளித்ததாகவும் சொல்லப்படுதுங்க. கடம்ப மரத்துல காட்சி தந்ததாலேயே இவரை Kadambavaneshwarar அப்படின்னு அழைக்கப்படுதுங்க.
சிவன் இருக்கிற இடத்துல பார்வதியும் இருப்பாங்க இல்லையா? அப்ப இங்க இருக்கிற அம்மனுக்கு என்ன பெயர்? இங்க இருக்கிற அம்மனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பால குஜலாம்பாள் அப்படின்ற ஒரு பெயரும் முற்றிலா முளையம்மை அப்படின்ற ஒரு பெயரும் இருக்குதுங்க. இந்த திருத்தலத்துக்கு பல சிறப்புகள் இருந்தாலும் அதை எல்லாம் மிஞ்சற வகையில இன்னொரு சிறப்பும் இருக்குதுங்க. அது என்னன்னா, வாய் பேச முடியாத ஊமையா இருக்கிற முருகப்பெருமான் இந்த ஆலயத்துக்கு வந்து சிவனை வழிபட்டதாலதான் மீண்டும் அவருக்கு பேச்சு வந்ததுன்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், என்ன முருகப்பெருமான் ஊமையா? அந்த கதையையும் சொல்றேன் கேளுங்க. ஒரு முறை சிவபெருமான் உமாதேவிக்கு கைல மலையில உபதேசம் பண்ணிட்டு இருக்கிறாருங்க. அதை மறைஞ்சு நின்னு முருகப்பெருமான் பார்த்துட்டு இருக்கிறாரு. இந்த குற்றத்தாலேயே அவருக்கு வாய் பேச முடியாம போயிருதுங்க. செஞ்ச பாவத்துக்கு புண்ணியம் தேடுற வகையில ஒவ்வொரு சிவன் கோயிலா முருகப்பெருமான் போகும்போது இந்த கோயில்ல வந்து வழிபாடு பண்ணும்போதுதான் அவருக்கு மீண்டும் வாய் பேசுற சக்தி வந்துட்டு கிடைக்குதுங்க. முருகப்பெருமான் மட்டும் இல்லைங்க, முனிவர்களுக்கெல்லாம் மாமுனி, சித்தர்களுக்கெல்லாம் மகா சித்தர், அந்த சிவபெருமானின் நேரடி சீடனான மகாமுனி அகத்தியரும் இந்த கடம்பவனநாதரை வந்து இங்க வழிபாடு செஞ்சிருக்கிறாருங்க. இவர் வந்து வழிபாடு செஞ்சதாலேயே இந்த கோயில் மட்டும் இல்லைங்க, இதுக்கு அருகாமையில் இருக்கிற இரண்டு மலை கோயில்களும் சிறப்பு தன்மை பெறுதுங்க. அது எந்த திருத்தலம், அதன் சிறப்பு என்ன? அதுக்கு முன்னாடி நான் இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேங்க, அகத்தியரின் அஷ்டமா சக்திகளும் வெளிப்படுத்திய காவிரின்னு. அதனோட அர்த்தமும் அதுபோக இந்த மூன்று கோயில்களையும் இணைக்கிற ஒரு பழமொழியும் இருக்குதுங்க. இதெல்லாம் என்னன்னு இந்த வீடியோவோட கடைசியில சொல்றேங்க. இப்ப இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. நாங்க ஒரு பத்தொன்பது பேருங்க ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாளில் போயிருந்தோங்க. கரெக்டாக சொல்லணும்னா காலையில் ஏழு மணிக்கு தான் நட ஓப்பன் பண்ணாங்க. உள்ளே போனதுமே பதினாறு கால் மண்டபம் இருந்ததுங்க. இன்னும் உள்ளே போய்கிட்டே இருந்தோம்னா ஒரு பிரம்மாண்டமான கதவு இருந்ததுங்க. அதையும் கடந்து போனோம்னா பீடம் மாதிரியான அமைப்பு இருக்கிறதையும் நம்ம பார்க்கலாங்க. இந்த இடத்துல நின்று பார்த்தோம்னா ஐயன் கடம்பவனேஸ்வரரையும் பாலகுஜலாம்பாளையும் ஒரே இடத்துல நின்னபடி ரெண்டு பேர்த்தையுமே வணங்கலாங்க. அப்படிதான் அந்த இடம் இருந்தது. அம்மன் சன்னதிக்கு முன்னாடியே ஒரு நந்தி சிலையையும் கொடிமரமும் இருக்கிறத நம்ம பார்க்கலாங்க. அந்த கொடிமரத்துல ஒரு புறம் நந்தி உருவமும், இன்னொரு புறத்துல பிள்ளையாரும், இன்னொரு புறத்துல முருகப்பெருமானும், கடைசியா இருக்கிற இந்த பக்கத்துல சிவன் பார்வதி இருக்கிறதையும் நம்ம பார்க்கலாங்க. பார்க்கறதுக்கே ரொம்பவும் அருமையா இருந்ததுங்க. அப்படியே கொஞ்சம் வெளியே வந்தோம்னா இங்க வெளியே நின்று இந்த கோபுரத்தோட அழகை பார்க்கறதுக்குங்க உண்மையிலுமே சூப்பரா இருந்துச்சுங்க. அதுக்கு பக்கத்துலயே ஒரு கிணறு இருந்ததுங்க. வாங்க அந்த கிணறு எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம். இங்க பைரவர் இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுங்க. கோயிலை சுத்தி வர்ற வழியிலைங்க மரங்கள் செடிகள்னு பார்க்கறதுக்கே கண்ணு குளிர்ச்சி அவ்வளோ அருமையா இருந்ததுங்க. கோயிலுக்கு பின்புறமா நடந்து போயிட்டே இருந்தோம்னா பின்னாடி இரண்டு நாகங்கள் பின்னி இருக்கிற மாதிரி ஒரு சிலை இருந்துச்சுங்க. அதுக்கு பக்கத்துலயே பரிவார தெய்வங்களும் பிள்ளையாரும் ஒரு பெரிய கிணறு இருந்ததுங்க. இதை தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்படியே அந்த கோயிலை சுத்தி பின்னாடி போய்கிட்டே இருந்தோம்னா காம்பவுண்ட் செவர்லிங்க மீன் சின்னங்கள் அதிகமாக பொறிக்கப்பட்டிருப்பதை பார்க்கலாங்க. மீன் சின்னங்கள் அதிகமாக இருக்கிறத வச்சு பார்க்கும்போது பாண்டியர்களோட வழிபாடும் இந்த கோயிலில் அதிகமாக இருந்திருக்கிறத நம்மளால உணர முடியுதுங்க. மீன் சின்னம் மட்டும் இல்லைங்க, இங்க பாருங்க பழங்கால கல்வெட்டுகளும் இங்க இருக்கிறத நம்ம பார்க்கலாங்க.
மூலவரோட தசையில் நின்று நம்ம பார்த்தோம்னா இடதுபுறங்க இந்த மாதிரி ஒரு சிலை இருந்துச்சுங்க. இவர் வேற யாரும் இல்லைங்க, சோழ பேரரசன் ராஜராஜ சோழனுடைய சிலை தாங்க இது. இந்த சிலைக்கு பக்கத்திலேயே இந்த மாதிரி பார்க்கவே உண்மையா இரண்டு நாக தேவதைகள் வந்துட்டு பின்னி இருக்கிற மாதிரி இந்த கல் சிலையில் இருக்கிறத நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு பக்கத்திலேயே பிள்ளையார் சிலையும் இருக்குதுங்க. அதுக்கு பக்கத்துல இந்த மாதிரி சிலைகள் நிறைய இருந்துச்சுங்க. இந்த சிலையை நல்லா பாருங்க, அவரோட கழுத்தை அவரே வெட்டிக்கிறாருங்க. இதுக்கு பேர் வந்துட்டு நவகண்டம், அப்படி இல்லைன்னா அரிகண்டம்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, போருக்கு போறதுக்கு முன்னாடி போர்ல ஜெயிக்கணுன்றதுக்காகவும், போர்ல தோத்துட்டாங்க அப்படின்னா எதிரியோட கையில சாவறதுக்கு பதிலாக நம்மள நம்மளே கழுத்தறுத்துக்கிட்டு செத்தரலாம் அப்படின்றதுக்காகவும், ஒரு ராஜாவா இருந்து தப்பான தண்டனை யாருக்காவது கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த தப்பான தண்டனை நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா ராஜாவும் வந்துட்டு பாத்தீங்கன்னா தன்னைத்தானே வந்துட்டு கழுத்தை வெட்டிட்டு இறந்துடுவாருங்க. அதை தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறோம். மக்களே, இப்ப நீங்க பாக்குறது தான் சிவனுக்கு ரொம்பவுமே பிடிச்ச நாகலிங்க பூ இருக்கக்கூடிய நாகலிங்க மரமுங்க. இந்த அழகான மரத்துக்கு அடியில சிவன் லிங்கமும் அவருக்கு பின்னாடி நாகமும் இருக்கிற மாதிரியான அமைப்பு தாங்க இந்த மரத்தினோட பூவுலையும் இருக்குங்க. இப்ப இந்த கோயிலை சுத்தி இருந்த விஷயத்தை எல்லாத்தையுமே பார்த்துட்டுங்க. இப்ப நம்ம நேர் மூலவருக்கு எதிர்த்தாப்புல தான் நிக்கிறோம். அப்படியே மூலவரை பார்க்கறதுக்கு முன்னாடி அவருக்கு பின்னாடி இருக்கிற அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் அதுக்கப்புறம் இருக்கிற வேறு சிலைகளையும் நம்ம இப்ப பார்த்துடலாங்க. நேர் மூலவருக்கு பின்புறத்துல சிவசூரியன் இருக்கிறதையும் நால்வர், அதாவது திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்க வாசகர்கள், அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் இந்த இடத்துல நம்ம ஒன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவுமே சந்தோஷமா இருக்குதுங்க. இதையடுத்து காசி விஸ்வநாதரும் விசாலாட்சி அம்மையாரும் இருப்பதை நம்ம பார்க்கலாங்க. தட்சிணாமூர்த்தியும் முருகப்பெருமான் ஆறுமுக வடிவுல தனது இரண்டு துணைவியாரோடையும் இருக்கிறத நம்ம இங்க பார்க்கலாங்க. அருணகிரிநாதரையும் நவ கிரகங்களுடைய சிலைகளையும் ரொம்பவுமே அற்புதமா இங்க வடிவமைச்சிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே இடையில சொன்ன மூன்று கோயில்களையும் இணைக்கிற பழமொழி என்னன்னா, காலையில் கடம்பர், மத்தியில் சொக்கர், அந்தியில் ஈங்கோய்நாதர் அப்படின்றது தாங்க. இது என்னன்னா, காலையில கடம்பரை தரிசனம் பண்ணிட்டு மத்தியானம் பக்கத்துல இருக்கிற ஐயர்மலை ரத்தனகிரீஸ்வரரையும், சாயங்கால வேளையில அதுக்கும் பக்கத்துல இருக்கக்கூடிய திரு ஈங்கோய் மலையில இருக்கிற மரகத லிங்கேஸ்வரரையும் தரிசனம் செய்யறது தாங்க. இப்படி நாம ஒரே நாள்ல மூன்று கோயில்களையும் பார்த்தோம்னா நம்ம நூறு முறை காசிக்கு போய் வந்த பலன் கிடைக்கும்ன்றது ஒரு ஐதீகமா இருக்குதுங்க. ஓகே, இதுல அகத்தியருக்கும் மற்ற இரு கோயில்களுக்கும் என்ன சம்பந்தம்? இதுல அவரு அஷ்டமா சக்திகளையும் எங்க பயன்படுத்தினாரு? இதனால ஒரு மிகப்பெரிய அதிசயமே நிகழ்ந்துச்சுன்னு சொல்றாங்களே, அது என்ன? இந்த மூன்று கோயில்களும் ஒரே நாள்ல வழிபடணும் அப்படின்ற அந்த முறையை யாரால கொண்டு வரப்பட்டது? இதெல்லாம் அடுத்த வீடியோல பார்க்கலாங்க.